மச்சான் நம்மள சாச்சு போட்டாங்க மச்சான். ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சும் வின் பண்ணிட்டு இருந்தோம்ப்பா. யாரு கண்டு போட்டுச்சோ தெரியல, இந்த மும்பை கிட்ட தோத்து போயிட்டோம். இப்படி வந்து டெல்லி புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இதுல மும்பை டீமை கடைசியில ஹாட்ரிக் ரன் அவுட் எடுத்து வந்து டெல்லியை சாச்சாங்க பாருங்க. உண்மையில வேற லெவல் மேட்ச் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னைக்கு டெல்லிக்கும் மும்பைக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனா மும்பை வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி அஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா திலக் வர்மாவோட அதிரடியான ஆட்டம் தாங்க. மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இவர் கூட ரெக்கல்டனு, சூரியகுமார் யாதவ், நமன் தீர்னு சொல்லிட்டு மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இதனாலதான் மும்பைனால இருநூத்தி அஞ்சு ரன் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இது ஒரு நல்ல ஸ்கோர் தான், மும்பை மட்டும் ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல தீபக் சாகர் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல ஜேக் ஃப்ரேசரோட விக்கெட் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க இம்பாக்ட் பிளேயரா கருண் நாயர் வந்தாரு. வந்த மனுஷன் நானே மூணு வருஷத்துக்கு கழிச்சு விளையாட வரேன், நான் எப்படி ஆடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்து விட்டாருங்க. நாற்பது பால்ல எண்பத்தொன்பது ரன் வந்து எடுத்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. அவர் கூட அபிஷேக் போரலும் நல்லா சப்போர்ட் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாரு. கருண் நாயர் இருக்க வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை ஒத்தாளா நின்று டெல்லிக்காண்டி வின் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க சாண்ட்னர் வந்து கருண் நாயரை வந்து போல் பண்ணாரு. கருண் நாயர் அவுட் ஆனா கூட நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா அசுட்டோ சர்மாலாம் இருக்கார்ல, அவர் கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை எப்படியாவது ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதான் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அசுட்டோ சர்மா ரன் அவுட் ஆயிட்டாரு. அவர் மட்டும் ரன் அவுட் ஆலங்க, அடுத்தடுத்து குல்தீப் யாதவ், மோஹித் சர்மான்னு சொல்லி அடுத்தடுத்து மூணு பேர் ரன் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்ச்ல டெல்லினால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. இதனால இந்த மேட்சை மும்பை வந்து பன்னெண்டு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இது மும்பைக்கு தேவையான வெற்றி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த சீசன்ல ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா மேட்சையுமே தோத்து தொடர் தோல்விகளை வந்து அடைஞ்சிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் தோக்காத டீமான டெல்லியை வந்து வீழ்த்தி மும்பை வந்து உண்மையிலே மாஸ் காட்டியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாருங்க மும்பை கூட வந்து ஃபார்முக்கு வந்துட்டாங்க, சிஎஸ்கே எப்பதான் ஃபார்முக்கு வர போறாங்களோ, சிஎஸ்கே எப்பதான் ரெண்டாவது வெற்றியை பதிவு பண்ண போறாங்களோ அப்படின்னு இப்ப இருந்தே சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.